ஐயா, நீங்கள் ஐந்து முறை தொழுவுறதுக்கு எதுக்காக?
ஆ சரி,
ஐந்து.
ஐந்து முறை தொழுவதற்கு என்ன காரணம்னு கேட்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, நீங்க ஐந்து நேரம் ஒவ்வொரு நாளும் பள்ளிவாசல்கள்ல போய் தொழுகிறீங்கள, என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாங்க. பொதுவாகவே முஸ்லிம்களாக இருந்தால் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கிற கொள்கையை நம்பியவர்களாக முஸ்லிம்கள் வாழ்வார்கள். பொதுவாக இந்த உலகத்துல நாம் அனுபவிக்கிற எல்லா காரியம், எல்லா விஷயம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆரோக்கியமான வாழ்க்கை, நாம் உண்ணுகிற உணவு, உடுத்துகிற உடை, வாழ்கிற இருப்பிடம், நமக்கான வாழ்வாதாரம், இவைகளை எல்லாம் நமக்கு தந்தது அந்த கடவுள் தான். தானா வந்துறார். ஒருத்தர் நாமளே அமர்ந்திருக்கிறோம், பேங்குக்கு போறோம், செல்லான் அந்த பணத்தை போடுறதுக்கும் பணத்தை எடுக்கிறதுக்கும் அந்த செல்லானை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அந்த பேப்பரை ஃபில்லப் பண்ணி கொடுத்தா தான் பணத்தை போட முடியும், பணத்தை எடுக்க முடியும். ஒருத்தர் வங்கிக்கு போயிட்டார், பேப்பரு கையில கொடுத்தாச்சு, ஃபில்லப் பண்றதுக்கு பேனா கொண்டு வரல. பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார், ஐயா பேனா தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஃபில்லப் பண்ணிட்டு கொடுக்கிறாரு. கொடுக்கும்போது உளமார்ந்து சொல்றாரு, நன்றி ஐயா. அவரு அறியாமலேயே வரு. வண்டியில ஒருத்தர் போய்கிட்டே இருக்கிறார், கீழே விழுந்துட்டார், எழுந்திருக்க முடியல. இன்னொருத்தர் ரோட்ல போனவங்க அவரை கை தாங்களா தூக்கி எழுப்பி விடுறாங்க. ரொம்ப நன்றி, நீங்க என்னைய தூக்கி விடலைன்னா நான் சுயநினைவே இழந்திருப்பேன், எனக்கு மயக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நன்றி என்கிறார். இது மாதிரி எந்த ஒரு காரியத்தை நமக்கு பிற மனிதர்கள் உதவியாக செய்தாலும் மனிதர்களுக்கு மத்தியில் நாம் வெளிப்படுத்துகிற ஒரு பரஸ்பர உணர்வு என்ன? நன்றி, thank you, இறைவன் உங்களுக்கு இதை விட சிறந்ததை தருவான் என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஒரு சக மனிதர் பக்கத்து வீட்டுல ஒரு பெண்ணுக்கு சாப்பாட்டுல போடுறதுக்கு உப்பு தேவைப்படுது, இன்னொரு பெண்ணிட்ட போய் வாங்கிட்டு வர்றாங்க. சுகர் சர்க்கரை தேவைப்படுகிறது, வாங்கிட்டு வந்து கொடுக்கறாங்க, வாங்கிட்டு வந்து போடுறாங்க. இப்படி ஒருவருக்கு ஒருவர் சில உதவிகளை செய்து கொண்டிருக்கிற பொழுது நன்றியை வெளிப்படுத்துகிறோம். அது உண்மைதானே? எல்லாருக்கும் அந்த நன்றி உணர்வு இருக்கிற. ஆனால் முஸ்லிம்களாகிய நாங்கள் ஆழமாக நம்புகிற ஒரு நம்பிக்கை என்னவென்றால், இந்த வாழ்வை தந்தது அந்த கடவுள்தான்.
ஆரோக்கியமாக வாழச் செய்வது கடவுள்தான். நோயற்ற வாழ்வை தந்திருப்பது கடவுள்தான். எத்தனையோ பேர் ரோட்டிலே கையேந்தி பிச்சை எடுக்கிற சூழலிலே இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு நல்ல உண்ணுவதற்கு உணவை தந்திருக்கிறான். பஸ் ஸ்டாண்டுகளில் பார்க்கிறோம், பிளாட்ஃபார்ம்களில் பார்க்கிறோம், அவனுடைய உடலின் உறுப்புகளை மறைக்க முடியாத அளவிற்கு கூட கிழிந்த ஆடையை அணிந்து செல்கிறான். ஆனால் எனக்கு நல்ல ஆடையை அந்த கடவுள் தந்திருக்கிறார், நல்ல கணவரை தந்திருக்கிறார், நல்ல மகனை தந்திருக்கிறார், நல்ல மகளை தந்திருக்கிறார், நல்ல மனைவியை தந்திருக்கிறார். இப்படி இறைவன் என்னை உலகத்தில் நல்லபடியாக வாழச் செய்வதற்காக அந்த இறைவனுக்கு, கடவுளுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டுமா இல்லையா? ஒரு சின்ன பேனா தந்ததுக்காக நன்றி செலுத்துறோம். ஒரு சின்னதா ஒரு கைத்தாங்களா தூக்கி விட்டதுக்கு நன்றி செலுத்துறோம். ஒரு காயத்துக்கு மருந்து ஒருத்தர் கொடுத்ததுனால நன்றி செலுத்துறோம். ஒரு தலைவலிக்கு ஒரு ஆக்ஸ் தைலத்தை கொடுத்ததுனால, அமிர்தாஞ்சனை கொடுத்ததுனால நன்றி செலுத்துறோம். இதுக்கெல்லாம் நன்றி செலுத்துற மனிதர்கள், இந்த உயிர் மூச்சை கொடுத்தது இறைவன் தானே, அப்ப அவனுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? இந்த இதய துடிப்பை கொடுத்தது இறைவன் தானே, உண்ணுவதற்கு உணவை கொடுத்தது இறைவன், உடுத்துவதற்கு உடையை கொடுத்தது இறைவன். எனவே அந்த இறைவனுக்கு நாம நன்றி செலுத்தணும். அந்த நன்றி கடனை வெளிப்படுத்துவதற்காகத்தான் ஒரு நாளையில ஐந்து நேரங்கள் முஸ்லிம்களாகிய நாங்கள் தொழுகையை நிறைவேற்றுவோம். இப்ப நீங்க பள்ளிவாசல்னு இருக்கும், அந்த பள்ளிவாசலுக்கு வாங்க, எந்த சிலைகளும் இருக்காது, விக்கிரகங்களும் இருக்காது, வெறுமனே சும்மா சுவரா தான் இருக்கும். அந்த சுவரை பார்த்து தான் நாங்க வரிசையா அப்படியே நின்று தொழுகையை நிறைவேற்றுவோம். காலையில அதிகாலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னால் ஒரு நேரம், அந்த நேரத்துல தொழுகணும். சூரியன் உச்சி சாஞ்சதற்கு பிறகு அந்த நேரத்துல தொழுகணும். சூரியன் மறைவதற்கு முன்னால் ஒரு தொழுகையை தொழுகணும். சூரியன் மறைந்ததற்கு பிறகு அந்த நேரத்துல ஒரு தொழுகையை தொழுகணும். மொத்தம் நாலு. அதாவது சூரியன் உதிப்பதற்கு முன்னால் உள்ள நேரம், சூரியன் உச்சி சாஞ்சதற்கு பிறகு உள்ள நேரம், சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள நேரம், சூரியன் மறைந்ததற்கு பிறகு உள்ள நேரம், பிறகு இரவுல ஒரு எட்டு மணி எட்டு முப்பது, ஒரு ஒன்பது, இந்த ஐந்து நேர தொழுகைகளை இறைவனுக்காக நாங்கள் தொழணும் அப்படின்னு இஸ்லாத்தின் கடமையாக இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக அஞ்சு நேர தொழுகையை நீங்க தொழுங்க முஹம்மது நபி அவங்க எங்களுக்கு கத்து கொடுத்திருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இறைவனுக்கு நன்றி செலுத்துனதுனால இறைவனுக்கு ஏதாவது அதிகரிச்சிட போகுதா, அவனுக்கு ஏதாவது பவர் கூடிருமா அப்படின்னு கேட்டா அப்படி எல்லாம் கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் சேர்ந்து இறைவனுக்கு நன்றி செலுத்துறதுனால இறைவனுடைய பவர் அது அதிகரிக்கவும் செய்ய, அல்லது யாருமே சேர்ந்து நாங்கெல்லாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த மாட்டோம், தொழுகையை நிறைவேற்ற மாட்டோம்னு முஸ்லிம்கள் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. அதனால இறைவன் வெக்ஸாகி போய் அப்படி தலைமையில கை வச்சு, ஐயோ முஸ்லிம்கள் எல்லாம் நமக்கு நன்றி செலுத்த மாட்டாங்கல்ல அப்படின்னு வருத்தத்துல உட்கார்ந்துருவானா அப்படின்னு கிடையாது. இந்த நன்றி செலுத்துதல் என்பது முஸ்லிம்களாகிய எங்களுக்கு தான். இறைவன் எங்களுக்கு அவ்வளவு காரியங்களை கொடுத்திருக்கிறான், வாழ செய்திருக்கிறான், அனுபவிக்க செய்திருக்கிறான். இதனால இறைவனுக்கு நன்றி செலுத்துறது என்பது ஒரு நன்றி கடனை வெளிப்படுத்துவதுதான். இதற்கு நன்றி செலுத்துதல் மூலமாக கிடைக்கிற எல்லா லாபங்களும் எங்களுக்குரியதுதான். அது எப்படி நமக்கு கிடைக்கும்? உலகம் அழிந்ததற்கு பிறகு இந்த உலகம் ஒரு நாள் அழியும் என்று ஒரு நம்பிக்கை முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது. இந்த உலகமெல்லாம் அழிக்கப்பட்டதற்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட் டே, நியாய தீர்ப்பு நாள், ஒரு மறுமை நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. இந்த உலகத்தில் யாரெல்லாம் பாவம் செய்தார்களோ அவர்களுக்கு அந்த நாளிலே தண்டனை கிடைக்கும். இந்த உலகத்தில் யாரெல்லாம் நன்மை செய்தார்களோ அவர்களுக்கு அந்த நாளில் கூலி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நாள்ல எங்கள் இறைவனுக்கு நாங்கள் செலுத்திய அந்த தொழுகை என்கிற நன்மையை அந்த மறுமை நாள் நியாய தீர்ப்பு நாளில் எங்களுக்கு தருவான் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆக மொத்தம் இறைவன் செய்த வழங்கிய அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்துவதுதான் இந்த அஞ்சு நேர தொழுகையினுடைய மிக பிரதான சாராம்சம். இது ஐயா கேட்ட கேள்விக்கான பதில்.
الله أكبر، الله أكبر.